அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ஆகஸ்ட் மாதம் ராசிநாதன் குரு பகவானோடு ராசிக்கு 3, 8 கூடிய சுக்கிரன் இணைகிறார். அதுவும் எங்க? 4ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்துல. அப்ப ஸ்தான அதிபதியை தவிர்த்து அது ஒரு கிரக சேர்க்கையாக மட்டும் பார்ப்பீர்களே ஆனால் இது ஒரு மகாலட்சுமி யோகம். தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம். 8ஆம் அதிபதி ராசிநாதனோடு இணைவு. அப்ப என்ன அர்த்தங்க? தீர்க்க சௌமாங்கல்ய பாக்கியம் அமையக்கூடிய மாதம். கணவருக்கு ஒரு வீடு, கணவருக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்கு, அல்லது வீட்டுக்காருக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது, மனசில் ஒரு பயம் இருக்குது, கவலையே வேண்டாம், நல்லது நடக்கும். ஆணாக இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. வீட்டில் ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, மிருத்யுஞ்சய ஜபம் பண்ணுறது, சேட்டிங் பண்ணுறது, மனசில் அந்த பயம் இருக்குது சாமி, மன பயம் இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் ஏதாவது நடந்துடுமோன்னு ஒரு மரண பயங்கள் இருக்குது. நிறைய நம்ம பார்க்குறோம் ஏஜ் ஃபேக்டர். அல்லது சிறு குழந்தைகளாக இருக்கலாம், 10 வயசு 12 வயசு குழந்தைகளாகவும் இருக்கலாம், மிடில் ஏஜாகவும் இருக்கலாம், 40 வயசு 45 வயசு மிடில் ஏஜாகவும் இருக்கலாம். ரொம்ப சின்ன வயசு சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போது உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஆண்களாக இருப்பார்களே ஆனால் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. அப்போ அதுக்கு தான் நான் காமனாக என்ன சொல்கிறேன், வீட்டில் ஒரு ஹோமம், ஒரு புகை போடுங்க. அந்த நெருப்பு ஃபயர் வந்ததுன்னா எப்பேற்பட்ட வைரஸையும் அதை வந்து கிளியர் பண்ணிடும், பஸ்மமாக்கிடும். வீட்டில் எந்த மாதிரி ஒரு பேட் எனர்ஜி இருந்தாலும் அதை அந்த ஒரு ஹோமம் செய்வீர்களே ஆனால் அந்த அக்னி, அந்த ஃபயர் எல்லாத்தையும் பஸ்மமாக்கிடும். அப்போ நன்மை மட்டும்தான் நினச்சி நிற்கும். அப்படி பார்க்கும்போது மீனராசி என்பதில் ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, ஒரு 60ஆம் கல்யாணம், 70 சாந்தி அபிஷேகங்கள் செய்து கொள்வது சிறப்பு. எதுவுமே இல்லை, சான்ஸே கிடைக்கல, வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுங்க, அது கூட உங்கள் ஜாதகத்தை கொடுத்துன்னு என்ன ஹோமங்கள்லாம் ஆட் பண்ணலான்னு பார்த்து செஞ்சு முடிங்க. சார் உங்களுக்கு இருக்கக்கூடிய அடிஷ்னல் அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் அங்கே வந்து கிளியர் ஆகிடும். தமிழில் சொல்லுங்க சாமி, சார் வீண் பிரச்சனைகள், வீண் செலவுகள் கட்டுக்குள் வந்துவிடும்.
அதிகமாக வீண் செலவு ஆகுதுங்க சாமி, கட்டுப்படியே ஆக மாட்டேங்குது, நிறுத்தவே முடியல, அடுத்து அடுத்து ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கோம். இதை தான் நான் இப்போ இங்கிலீஷில் சொன்னேன். அப்போ அந்த மாதிரி வீண் செலவுகள் இருக்குமே, அவன் கையில் காசையே தங்க மாட்டேங்குது. அது கடையாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், சிறு தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், சிறு கடைகளாக இருக்கலாம், பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம், சிப்காட் நிறுவனங்கள், மால் சென்டர்ஸ். இப்போ கூட நாங்கள் மீனராசி என்பர்களே, நீங்கள் சொன்ன நம்ப மாட்டீங்க, நம்மளுடைய பதிவை பார்த்து லக்னோவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மால், நேம் சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், நம்ம சொல்லக்கூடாது பொது இடங்களில். அவங்களுக்கு உலகம் முழுவதும் மால் சென்டர்ஸ் வச்சுருக்காங்க லக்னோவில். அங்கே போயிட்டு அந்த மால் சென்டருக்கு நாம் ஒரு பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வரோம். அற்புதமாக ஏற்பாடு பண்ணாங்க. இங்கேருந்து போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு, வரத்துக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு, தங்கிறதுக்கு நல்லா ஹோட்டல்ஸு, பூஜை முடிச்சுட்டு ஒரு நாள் இருந்து அவங்க சொந்த கார் கொடுத்து நல்லா சுற்றி காமிச்சாங்க. பெரிய விஷயம். அப்போ பாருங்க, இடதோஷங்கள், இதை தான் நம்ம இடதோஷங்கள். புத்திசாலி அவங்க அழகாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த மால் சென்டரில் இருக்கக்கூடிய சிஇஓ, அவர் நல்ல மேனேஜர், நம்ம தமிழாள். நம்மளுடைய பதிவை பார்த்து அழகா, சாமி நீங்கள் வாங்க, நம்ம எல்லா ஏற்பாடும் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு செய்து அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்தாங்க. அப்போது உங்களுடைய தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம். அந்த மாதிரி தொழில் நிறுவனங்களில் ஏதேனும் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருக்குது, ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது, அல்லது ஒரு நைட் டைம் ஆனால் ஒரு ஃபியர்னஸ் இருக்குது, ஏதோ ஒரு சம்திங் சவுண்டு ரியாக்ஷன் இருக்குது, அல்லது தொழில் தொடர்ந்து நடத்துறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை பிஸ்னஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை கண்டினியூ பண்ணுறதுல கொஞ்சம் ட்ரபுள் இருக்குது. இந்த மாதிரி உங்களுடைய தொழில் அமைப்புகளில், அதுதான் சொல்லிட்டேன், ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக கூட நீங்கள் இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். தொழில் அமைப்புகளிலே கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் சிறப்பான மாதமாக அமைகிறது. அப்போ அந்தந்த இடங்கள்ல ஒரு யாக வேள்விகள் செய்வது சிறப்பு. அது என்ன யாகம் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தீர்மானிக்கும். சரி, வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை மீன ராசி நேயர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
குடும்பத்தில் வரவு செலவுகள் அதிகரிக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். என் பையன் வேலைக்கே போக மாட்டான் சாமி, என் பையன் வேலைக்கே போக மாட்டேங்கிறான், அல்லது வேலை கிடைக்கலன்றான். இல்லை அது கணவனாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இதெல்லாம் கால நேரம்தான். அப்போது அதே போல் பசங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்காமல் இருக்கிறது, எனக்கு இப்போ வேணாம், நான் இப்போ பார்க்க மாட்டேன் அப்படின்னா அது ஏதோ மனசில் வச்சுருக்குன்னு அர்த்தம். அப்போ வேலைக்கு போகாமல் இருப்பது, திருமணத்துக்கு ஒத்துக்காமல் இருக்கிறது, குடும்பத்தோடு அட்ஜஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது, இது மாதிரியெல்லாம் இதெல்லாம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள், கர்ம வினை தோஷங்கள், கர்ம வினை தோஷங்கள், குற்றம், ஜென்ம ஜென்மாந்தரத்தில் செய்யக்கூடிய குற்றத்தின் அடிப்படைகள், இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இவையெல்லாமும் இந்த ஆகஸ்ட் மாதம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மீன ராசி அன்பர்களே, புதிய வேலைகள் கிடைக்கும். புதிய வேலை உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, வருமானம் அதிகரிக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். அடுத்த ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை, செகண்ட் பேபிக்கெலாம் ட்ரை பண்ணுறவங்க சிறப்பு. எனக்கு அது அப்புறம் நெக்ஸ்ட் கொஸ்டின், எனக்கு ஆண் குழந்தை பிறக்குமா அல்லது எனக்கு பெண் குழந்தை பிறக்குமா? ஸோ அதெல்லாம் செகண்ட் கொஸ்டின்ஸ். அப்போ குழந்தை பாக்கியங்கள் உண்டு. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு அற்புதமான முறையில் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.